கடவுள் அருள் டிவி நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் அன்பு நேயர்களே இந்த பதிவில் சுக்கர பயிற்சி பழங்கள் தான் பார்க்க போகிறோம் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான சுக்கர பயிற்சி பழங்கள் வருகின்ற இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி முதல் இருபத்தி ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சுமார் ஒரு இருபத்தேழு நாட்கள் இந்த சுக்கர பயிற்சி நடக்கப்போகுது இதுவரைக்கும் மேசராசி இருந்த சுக்கர பகவான் தன்னுடைய சொந்த வீடான ரிஷபராட்சியில் பயிற்சியாகிறார் அது பற்றா விரிவாக சொல்ல போகிறோம் அவர் இருக்கிற இடம் அவருடைய பார்க்கும் இடம் என்னுடைய பலாபலங்கள் எல்லாமே சொல்ல போகிறோம் அதுக்கு முன்னாடி என்னுடைய குருநாதனை வணக்கிறேன் ஓம் குருப்போடுமே நற்பவே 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 ஓம் காஞ்சி வித்மிகே சாந்த ரூபாய் தேமிகை தன்னோ சந்திரசிங்க பிரஜோதியாத் என்னுடைய ஆத்மா மகாகாலம் மகா ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசிந்த தேமிகை தன்னோ அகோர பிரஜோதியாத் என்னுடைய உபாசனன் மகா ஓ மகிஷத் பஜாகி வித்மகே சண்டக்தாய் தன்னோ வாராகி பஜோதியா பொதுவாக சுக்கரன் அந்த ரிஷபராசியில் வந்து அமர்கிறார் அதனுடைய பொது பலன்களை இப்போ பார்க்கலாம் இதுவரைக்கும் மேசராசியில் செவ்வாய் பகவானுடைய வீட்டில் இருந்தார் செவ்வாய்க்கும் சுக்கரனுக்கும் அவ்வளோ ஒன்றும் சரியாக வராத ஒரு விஷயம் அப்போது சுக்கரனால் ஏற்படக்கூடிய எல்லாமே கொஞ்சம் போச்சு தடைப்பட்டது திருமண தடை சுபகாரிய தடை பெண்களுக்கு வர வேண்டிய லாபங்கள் வராமல் போனது பெண்களின் முன்னேற்றம் பாதிக்கப்பட்டது இதெல்லாமே நடந்தது ஆனால் இப்பொழுது சுக்கரன் தன்னுடைய சொந்த வீட்டில் வந்து அமர்கிறார் அங்கேருந்து அமர்ந்து அவர் ஏழம் பார்வையாக விருச்சிகராசியை பார்க்கிறார் அப்போது இதனால் என்னென்ன பொதுப்பலங்கிறப்பட போவதா சொல்லப்போம் அந்த வகையில் பார்க்கும் பொழுது சுக்கரன் ரிஷவராசியில் வந்து அமர்ந்தவுடன் தன்னுடைய சொந்த வீடு எப்பவுமே சொந்த வீட்டில் இருக்கிறதா நல்ல பலன் கொடுப்பாங்க மரங்களை வாரி வழங்குவார்கள் அந்த வகையில் பார்க்கும் பொழுது நிறைய பெண்களுக்கு சம்பந்தப்பட்ட தொழில்கள்லாம் செழித்து ஓங்கும் பெண்களால் முன்னேற்றம் அடையும் பெண் கல்வி நல்ல ஒரு நிலைமைக்கு வந்து சேரும் அது இல்லாமல் பெண்கள் சிறுமிகள் கூட எடுத்துக்கலாம் இப்போ நிறைய பாதிக்கப்படுறாங்க இல்லையா அதெல்லாமே இப்போது வரும் காலங்களில் இந்த சுக்கர பயிற்சிக்கு அப்புறம் குறையும் குறையக்கூடிய விஷயங்களாக இருக்க போகுது அப்போது அந்த எண்ணத்தை மாற்றி விடுவார் அதுதான் முக்கியம் ஏன் ஒரு ஒருத்தர் தவறு செய்கிறாருன்னா எண்ணம் தான் அந்த எண்ணம் மனதில் வந்தோன்னா தவறு செய்ய தூண்டுது அந்த தவறை திருத்தி திருந்துடுவாங்க டக்குன்னு ஒரு செகண்டில் வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு நம்மளுக்கு தண்டனை கிடைக்கும் பிரச்சனை வரும் நினச்சி அந்த விஷயத்தில் தவறு செய்யக்கூடிய விஷயத்துலேருந்து ஒதுங்கிடுவாங்க அதுதான் இப்போது உள்ள சொக்க நடக்க நடக்கப்போகுது அதுவும் இல்லாமல் நல்ல ஒரு வீட்டுக்கு தேவையான வசதி வாய்ப்புகளை வந்து போகுது எல்லாருக்குமே பொண்ணு ராசிக்காரங்களுக்கும் வரப்போகுது வீட்லேயும் சரி நாட்டிலையும் சரி நல்ல செழிப்பான முன்னேற்றங்கள் வந்து அமையும் போகுது அரசாங்கத்தார் வந்து வழியை வந்து உதவிகள் பண்ணுவாங்க மக்களுக்கு உதவி செய்வாங்க அவங்களுடைய அந்த வழங்குதலால் மக்கள் முன்னேற்றம் அடைவாங்க அரசாங்க செலவுகள்லாம் கிடைக்க போகுது இதில்லாமல் போர் மூலம் அபாயம் இருந்தால் அது தள்ளி போகும் அதுதான் தள்ளி போயிடும் கண்டிப்பாக பேச்சுவார்த்தையில் முடியும் இல்லைனாக்கா வேண்டாய்ப்போ அப்படின்னு நினைக்க தோறும் இது மாதிரிலாம் நடக்கும் அது இல்லாமல் அவர் விருச்சிக ராசியை பார்ப்பதால் செவ்வாய் இல்லையா என்றது படை தழுவிதான் இருந்தாலும் அவர் நேரடி பார்வையாக பார்க்கும்பொழுது அந்த விருச்சிக ராசி பார்க்கும்போது செவ்வாய் பகவான் அந்த வீட்டுக்குரியவர் சிறு சிறு சலசலப்புகள் சண்டை செல்கள் வந்து நீங்கிவிடும் வந்து தடைப்பட்டு நீங்கிவிடும் அதுதான் நடக்கும் போகுது சின்ன சின்ன வரும் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகளும் எல்லாமே சரியாயிடும் காவல்துறை இராணுவத்துறை எல்லாமே பலப்படும் கொஞ்சம் திருத்தி அமைப்பாங்க காவல்துறையில் இந்தெந்த குறைகள் இருக்குது இராணுவ இந்தந்த குறைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி அதெல்லாம் நீக்கி மாநில அரசாங்கமும் சரி மத்திய அரசாங்கமும் சரி இதில் தலையிட்டு அந்த அவங்களுக்கு தேவையான விஷயங்களுக்கு அவங்க அவங்க இது பண்ணுவாங்க அதிகாரம் வழங்குவாங்க இதெல்லாமே நடக்கும் இதெல்லாம் நடக்கிறனால இந்த சுக்கர பயிற்சி எல்லா வகையிலுமே ஏற்றமாக தான் இருக்க போகுதுன்னு சொல்லி எல்லா நலனும் பெற்று வாழ போகிறீங்கன்னு சொல்லி வாழ்த்தி அடுத்து பன்னெண்டு ராசியை இப்போது பார்க்கலாம் மேசராசினியர்களே இந்த சுக்கர பயிற்சியால் சுக்கரன் உங்கள் ராசியில் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார் பயிற்சியாக இருக்கார் அங்கிருந்தவர் ஏழாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்குறார் அப்போது இரண்டாம் இடத்தில் சுக்கரன் இருந்து எட்டாம் இடத்தில் பார்வை செய்கிறார் என்னுடைய பலன்கள் என்று தான் பார்க்க போகிறோம் இது வந்து சுக்கர பயிற்சி மட்டும்தான் சுக்கரனை வச்சு தான் சொல்ல போகிறோம் இது பொது பலன் இதை வந்து நீங்கள் உங்கள் சுய எப்படி நடக்குதுன்னு எடுத்துக்க வேணாம் அவங்கவுங்க சுய ஜாதகப்படி அவங்க தசாபுக்தி மாதிரி பலன்கள் மாறுபடும் அது நீங்கள் பார்த்து அதை தெரிஞ்சுக்கணும் இது வந்து பொதுவான பலன் தான் இதில் சரியாகவும் இருக்கும் சில பேருக்கு சரி வராமல் போகலாம் ஆனால் நான் சொல்லக்கூடிய பரிகாரங்கள் தான தர்மங்கள் இதெல்லாம் நீங்கள் அவசியம் செஞ்சு தான் ஆகணும் இது செஞ்சிட்டாலே அந்த பலன்கள் கெழிவன் குறைஞ்சி நட்பல இருக்கக்கூடும் அந்த வகையில் பார்க்கும் போது இப்போது மேசராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கிறனால தடைப்பட்ட வருமானங்கள் வந்து சேரும் மேசராசிக்காரங்களுக்கு கொடுக்கல் வாங்கல் சீராகும் பெண் வழி தொடர்பு மூலிமா நல்ல லாபங்கள் கிடைக்கும் திருமண காரியங்களை முன்னின்று நடத்தலாம் சுபகாரிய முயற்சி பலிதமாகும் கல்வியில் நல்ல தேர்ச்சி பெற்று விளங்குவீங்க நல்லா படிக்கக்கூடிய அம்சமாக இருக்கும் இது வரைக்கும் மார்க் வாங்காமல் இருப்பீங்க இப்போ மார்க் வாங்குவீங்க அரசியல் சமூகம் சினிமா இதை சார்ந்தவங்க எல்லாமே கண்டிப்பாக முன்னேற்றம் ஏற்படும் அவங்களுக்கு ஒரு ஸ்டெப் மேலே போகக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக வரும் அடுத்ததாக அவர் எட்டாம் இடத்தை பார்க்குறனால ஆயில் பயம் போயிடும் சுக்கரன் வந்து எட்டாம் இடத்தை பார்க்கும்போது அவர் கண்டிப்பாக ஆயில் பயம் போய் கண்டங்கள் விலகி ஆயில் ஆரோக்கியத்தோடு இருப்பீங்க அடுத்ததாக திடீர்னு சில சந்திப்புகள் ஏற்படும் பழைய சினைகள் பார்க்குறது பிரபலங்கள் தொடர்பு ஏற்பட்டு விலகி போயிருக்கலாம் உறவுக்காரங்க நட்புக்காரங்க தொடர்பு ஏற்பட்டு விலகி போயிருக்கலாம் அவங்களாமே மீண்டும் வந்து சேர்ந்து அந்த மாதிரி ஒரு திடீர் சந்திப்பை நிகழ்த்தி காட்டுவாங்க அது மூலியமாக நல்ல லாபங்கள் கிடைக்கும் அது இல்லாமல் திடீர் பண வரவு வரும் அது எங்கேருந்து வரும்னு தெரியாது நீங்கள் ஏற்கனவே உதவி பண்ணியிருக்கலாம் அவங்க வந்து உதவி பண்ணலாம் இல்லைனா அவங்க அவங்க மேலே நல்ல மதிப்பு வச்சுருக்கவங்களா இருப்போம் அவங்க வந்து தானாக வந்து வெளியே வந்து உதவி பண்ணுவாங்க இது மாதிரிலாமே அவங்களுக்கு சமயத்துக்கு ஏற்ற உதவி ஒத்தாசைகள் கண்டிப்பாக கிடைக்கும் எல்லாமே நடக்கும் இன்றைக்கு செய்யக்கூடிய பார்க்கும் பார்க்கும்பொழுது இந்த பார்க்கும் பார்க்கும்பொழுது முருகன் வள்ளி தெய்வம் கூடிய முருகப்பெருமானை வழிபடணும் அதில் வள்ளி வள்ளி தான் அந்த சுக்கரனுடைய அம்சமாக விளங்கக்கூடிய ஒரு தெய்வமாக இருக்கிறாங்க எப்படி சுக்கரனுக்கு மகாலட்சுமி தேவதையோ அதே மாதிரி வள்ளியம்மையும் அதிதேவதை தான் அப்போ வள்ளியை நீங்கள் இந்த காலத்தில் வழிபடணும் மேசராசியில் பிறந்தவங்க வள்ளியம்மையை வழிபடணும் அப்போது முருகரோடு தான் சேர்ந்து வள்ளியம்மை இருப்பாங்க அப்போது அந்த பள்ளி தேவசேனாபதியை வணங்கி வரலாம் பெரும்பாலும் வெள்ளிக்கிழமையில் வணங்கி வர்றது ரொம்ப விசேஷமான நற்பலனை கொடுக்கும் அதுவும் இல்லாமல் தான தர்மங்கள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா விபத்தில் அடிபட்டவங்களுக்கு காயங்களுக்கு உடனே தக்க நடவடிக்கை எடுக்கிறது அவங்களை கொண்டு போய் மருத்துவமனையில் சேர்க்கறது மருந்து மாத்திரைகள் வாங்கி கொடுக்கறது உங்களால் மொழியினா கூட பல பேரோடு சேர்ந்து உதவி செய்வது இதெல்லாமே தான தர்மங்களாக சொல்லப்பட்டிருக்கு இதெல்லாம் செஞ்சினாலே உங்களுக்கு இந்த சுக்கர பயிற்சியால் நல்ல பலன்கள் தான் ஏற்கப்போகுது ஆக மொத்தம் பார்க்கும்போது இந்த சுக்கர பயிற்சி மேசராசிக்காரங்களுக்கு நல்ல பண வருவாய் தந்து குடும்பத்தில் நல்ல அமைதியை தந்து சுபகாரிய முயற்சியை நடத்தி வைத்து திடீர் சந்திப்பு திடீர் பண வரவுகளை கொடுத்து உங்களை திக்கு முக்காட வைக்கப் போகிறது அதுதான் உண்மை அப்போது எல்லாமே நீங்கள் நல்லபடியாக இந்த சுக்கர பயிற்சியிலேயே அனுபவிக்க போகிறீங்கன்னு சொல்லி எல்லா நலமுகல் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் கடவுளருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள் மேலும் இதுபோன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுளருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்